கோழியை சோட வேர்ல குத்தி அப்படியே குத்தி அப்படியே விட்டுருக்காங்க.
Guys, welcome back to our channel. Hopefully எல்லாம் சேஃபாக இருக்குன்னு சொல்லி நம்புறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ தான். பார்ட் ஒன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதில் போய் நீ பார்ட் ஒன் வந்து செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் தாண்டியாச்சு. செக் போஸ்ட் தாண்டி அப்படியே நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ பார்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து கொஞ்சம் லென்த் வந்தனால பார்ட் டூ வந்து எடுக்க வேண்டியதாக போச்சு. இது வந்து நம்ம பார்ட் டூ வச்சுக்கலாம். இதுலேயே நம்ம மேக்ஸிமம் பிளேஸாக கவர் பண்ணிட்டோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசாக அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம ஆல் பட்டன் இருக்கும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லிமலை சீரீஸ் இது. அதாவது இப்போ நம்ம கொல்லிமலையில் மாசி குடி பெரியசாமி கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலில் நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ அப்படியே நம்ம போயிட்டு இருக்கும்போது மொத்தம் உங்களுக்கு தெரியும், கொல்லிமலை போன எல்லாத்துக்குமே மொத்தம் எழுபது ஹேர்பின் பெண்ட் இருக்கு. கொண்டை ஊசி வளைவுகள். இப்போ இந்த பாருங்களேன், சைடில் வியூவில் செம்மையா இருக்கு. நான் ஏற்கனவே நான் எல்லா வீடியோ சொன்ன மாதிரி தான், நம்ம நேரில் பார்க்குற மாதிரி வீடியோவில் எவ்வளவு தூரம் நம்ம எவ்வளோ கேமரா வச்சு கவர் பண்ணாலும் கவரே ஆக மாட்டேங்குது. நானும் ஒரு ஒரு பிளேஸும் பார்த்துருக்கீங்க, ஃபுல்லாக உட்காந்து வீடியோ எவ்வளோ ஜூம் பண்ணி எடுத்தாலும் கவரே ஆக மாட்டேங்குது. இப்போ அப்படியே நம்ம போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டை ஊசி வளைவுகள் எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து கொல்லிமலை இது வந்து நான் போகிறது ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் நான் கொல்லிமலை போகும்போது இது எடுத்தது. இனி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடிக்கடி நம்ம நிறைய ட்ரிப் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். பார்ப்போம் ஃப்யூச்சரில் நம்ம நிறைய ட்ரிப்லாம் பிளான் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு நீங்கள் பண்ணுற ஒரு சப்போர்ட் என்ன தெரியுமா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த லைக்கு போட்டு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அதே நீங்கள் பண்ணுற பெரிய சப்போர்ட் தான் நம்மளுக்கு. அப்படியே நம்ம அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. அப்படியே போனோம்னா அப்படியே சுற்றி அப்படியே அந்த மலைகள், அப்படியே அந்த வியூ எல்லாத்தையும் பார்த்துட்டு போகும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வந்து நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் நிறைய சிறப்பு அம்சம் நிறைய சொல்கிறாங்க. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம தகடு தெரியுங்களா, அந்த தகடு வந்து எழுதி போட்டு நம்ம மாட்டு வந்தால் நம்ம நினச்சது நடக்குமா அப்படின்னு அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம் நிறைய சொன்னாங்க. நானும் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வியூவில் அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இவ்வளோ தூரம் பார்க்குறோமே, அழகுகள் எல்லாமே பார்க்குறோமே அப்படி மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னா, ட்ராவல் பண்ணும்போது நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே வந்து ஒரு ஆள் இருந்தால் ட்ராவல் பண்ண நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. ஒன்று சொல்லட்டுங்களா, உங்களுக்கு ட்ராவலிங்னு ஒரு எண்ணம் வந்தாலே மேக்ஸிமம் பாருங்க, உங்களுக்கு யார் செட் ஆகுறாங்க அதான் பாருங்க. அப்படி இல்லையா தனிமையில் ஜாலியாக வந்துருங்க, அவ்வளோதான். பைக் எடுக்கிறோமா, பெட்ரோலில் போடுறோமா, தனியாக வரோமா, அதே பார்த்தீங்கன்னா மே அப்படியே தனிமையிலே பயங்கரமாக இருக்கும். அப்பா அந்த லாரிக்கார் பார்த்தீங்களா எப்படி வளைச்சிட்டு போகிறாரு அப்படின்னு. அது அவங்களா அப்படியே இறக்கத்தில் வருவாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் கூட எடுத்து தர மாட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம சேஃப்டி தாங்க போய் ஆகணும் அந்த இடத்துல. ஏன்னா நம்ம சேஃப்டி நம்மளுக்கு தான் முக்கியம். பைக்கு நம்ம ஓட்டுறது பெருசு கிடையாது. நான் எல்லா வீடியோ சொல்லியிருப்பேன், நம்ம பைக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் பெருசு. நம்ம எவ்வளோ தான் இது பண்ணாலும் பைக்கை கண்ட்ரோல் பண்ணிட்டு அதை நம்ம வரும்போது தான் அது இருக்கிறதே அது இதாக இருக்கும். பைக்கர்ஸ் ட்ராவலிங் அப்படின்னா ஒன்றே ஒன்று நான் சொல்லட்டுங்களா? அதாவது ட்ராவலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசித்து ட்ராவல் பண்ணுவாங்க. அதாவது இப்போ நம்ம ட்ராவல் பண்ணும்போதே நம்ம சுற்றி அந்த கிளைமேட்லாம் பார்த்துட்டு எவ்வளோ அழகாக நம்ம அப்படி ட்ராவல் பண்ணுறோம், அது வந்து ட்ராவலர். அதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்க இது இதாக இருக்கவங்க பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரோடை மட்டும் கவனிப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வியூவே பார்க்கவே மாட்டாங்க. அப்படி சில பேர் ட்ராவல் பண்ணுவாங்க. பட் நம்ம அப்படி கிடையாதுங்க. அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு அப்படியே போக வேண்டியது தான். நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ரோ உங்கள் லைஃப் ஸ்டோரி என்னன்னு சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. என்னங்க பெரிய லைஃப் ஸ்டோரி? எல்லா லைஃப்லேயுமே கஷ்டம் இருக்க மாதிரி நம்ம லைஃப்பில் கஷ்டம் இருக்க தாங்க செய்யும். அந்த கஷ்டத்தையும் தாண்டி நம்ம வாழ்கிறதாங்க நம்ம லைஃபு. அப்படியே அப்படியே மெதுவாக அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. அப்படியே போயிட்டே இருந்தோம்னா அதே மாதிரி நிறைய பேர் கவலைப்படாதீங்க. நம்ம எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் சரி, ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, ட்ராவல் பண்ணுங்கள். கொஞ்சம் ட்ராவல் பண்ணிங்கன்னா எல்லாமே குறையும். இன்னும் சொல்ல மறந்துட்டேன், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம பணம் காசு வச்சுருந்தாலும் நிறைய பேரால் ட்ராவல் பண்ண முடியாது. நம்ம என்னதான் இருந்தாலுங்க சம்பாதிக்கலாம். பட் சம்பாதிச்சாலும் நம்மளுக்கு தான் மன நிம்மதி. அந்த மன நிம்மதினாச்சும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வாங்க. இன்னொன்று அப்படி நம்ம கா காட்ட வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் மேக்ஸிமம் நிறைய வீடியோ நான் சொல்கிற மாதிரி நான் என்னால் எவ்வளோ முடியும் கவர் பண்ண பார்க்குறேன். முடிஞ்சாலே நான் ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் சுவாரஸ்யமாக வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நான் காட்டுறேங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு தான் இருக்குது. அதாவது இது வந்து ஒரு பாம்பு மாதிரி, அப்படியே பாம்பு எப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகுது அதே மாதிரி தான் இந்த கொல்லிமலை ஹில்ஸ் ஹில்ஸ் அப்படி தான் இருக்கும். அப்படியே பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சா போகும் கொண்டை ஊசி வளைவுகள். நான் அப்படியே கொஞ்சம் தூரம் கண்டினியூ போயிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க.
அவன் சொல்லியிருப்பியான், சரி ஓகேடி அவங்க மறைவா இருக்கு.
உள்ள நல்லா இருந்துச்சானா?
அவன் மூஞ்சி
அவன் சரியில்லை. ஆனா அவன மாதிரி ஆளுங்களுக்கு தான் சிக்குது. கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் நெருங்கியாச்சு.
ஒரே வண்டியில் ஒரு அஞ்சு பேர் போகும்போது
ஆ ஒரே வண்டி இல்லையா?
ஆ
போலீஸ்காரன் மட்டும் கூப்பிட்டு
ஆ பொறுமையாகவே ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை ராஜா. Bus bus bus.
எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு.
ஏன்டா?
இல்ல வண்டி சூப்பர்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் பின் பெண்ட், கொண்டை ஊசி வளைவு. ஆல்மோஸ்ட் நம்ம வந்து பக்கத்தில் நெருங்கிட்டோம். அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். நான் இப்போ ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம நிறைய ஓன் பண்ணியில்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், நிறைய இன்ஸ்டா பேஜாக இருக்கட்டும், நிறைய பேர் என்கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க. எனக்கு சொல்லவும் மன கஷ்டமாக இருக்குது ப்ரோ, இப்படிலாம் நடக்குது ப்ரோ என் லைஃப்லன்னு. நான் அவங்க எனக்கு படிச்சு கமெண்ட் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொருத்தவங்களும் சொல்லும் போது நான் இதுதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன். அதே தான் பார்த்தீங்கன்னா நான் வீடியோல சொல்லிட்டேன். ஸோ இது யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். அப்படி தப்பாக நினச்சிருந்தா சாரி. நிறைய பேர் ரைட் பண்ணும்போது கொஞ்சம் சேஃப்டியாக ரைட் பண்ணுங்க. நிறையா பார்த்தீங்கன்னா ரைடிங் ஜாக்கெட்ஸ் போட்டுக்கோங்க, க்ளோவ்ஸ் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி நல்லா சேஃப்டியாக ரைட் பண்ணுங்க. நம்ம நல்லா போனாலுமே ஆப்போசிட் வரவங்க சில பேர் நல்லா வரமாட்டாங்க. அது நம்ம லைஃப் நிறைய நடந்திருக்குது தான். அதே மாதிரி ப்ரோ கொஞ்ச நாள் நீ வீடியோ போடவே இல்லையே ப்ரோ, என்ன பண்ணீங்க அப்படின்னு. நான் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா நான் போடுற போடுறதே இல்லைங்க. மேக்ஸிமம் வெளியே போனீங்களா அப்போ ட்ரிப் போனீங்கன்னா சத்தியமாக ட்ரிப்பு நான் எங்கேயுமே அதிகமாக வெளியே போகவும் கிடையாது. யூடியூப் இருந்தால் கண்டிப்பாக நான் ட்ரிப் போயிருப்பேன். ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஆஃப்டர் நம்ம அந்த ட்ரிப் பிளான் பண்ணி போகிறோம் அப்படின்னா அதெல்லாம் உண்மையாக சொல்லட்டுங்களா, எல்லாமே நீங்கள் தான், நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எல்லாமே. அதே நான் சொல்கிறேங்க, நீங்கள் இன்னும் மேல் மேலும் சப்போர்ட் பண்ண பண்ண நான் பெரிய பெரிய ட்ரிப் நிறைய பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு உங்கள் சப்போர்ட் தான் முக்கியம். கொடைக்கானல் வீடியோஸ் எடுத்திருக்கோம். கூடிய சீக்கிரம் கொடைக்கானல் சீரீஸ் வரதான் போகுது. அந்த கொடைக்கானல் சீரீஸ்க்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாசிக்குடி பெரியசாமி கோயில் சொன்னீங்க பார்த்தீங்களா, மாசிக்குடி பெரியசாமி கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பசாமி தான் இருக்காரு. அந்த கருப்பசாமி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ப்ரோ திடீர்னு ஒரு பிளான் பண்ணிட்டு போறீங்க? அதாவது இப்போ நீங்கள் கொல்லிமலை போனால் ஆகாய கங்கை போகலாம், அதாவது நீர் நீர்வீழ்ச்சி போகலாம். அவங்க புரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பிளான் பண்ணோம். அதாவது நம்ம ரியல் லைஃப் இன்சிடென்ட் நிறைய போட்டுட்டு இருக்கோம். ரியல் லைஃப் இன்சிடென்ட் போட போடும்போது அதை நீ நம்ம சேனலை வந்து செக் பண்ணி பாருங்க. அதாவது சப்ஸ்கிரைபோட இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களோட லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா அதை என்கிட்ட ஷேர் பண்ணி நினச்சிங்கன்னா அதை நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் இன்ஸ்டாவில் போய் நீங்கள் வாய்ஸ் ஷேர் பண்ணலாம், இல்லை மெயில் ஐடி கொடுத்து அதை போய் நீங்கள் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஷேர் பண்ணுற எல்லா விஷயமும் எனக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நான் சுவாரஸ்யமாக நினச்சா கண்டிப்பாக நான் யூடியூப் சேனல் நான் போஸ்ட் பண்ணுவேன். பட் இன்னொன்று விஷயம் பார்த்தீங்கன்னா அப்போ நிறைய இது வரும்போது நம்ம மாசிக்குடி பெரியசாமி பற்றி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே இந்த கோயிலுக்கு போகணும் போகணும் நான் ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட் அதுக்கு ஒரு இதே கிடைக்கல. இப்போ தான் நேரம் கிடச்சிருக்கு. இப்போ தான் நம்ம சொன்ன மாதிரி சாமி வந்து நம்மளை கூப்பிட்டுருக்காரு போல, வாடா நம்ம தரிசனம் பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு போல. அப்படியே போயிட்டே இரு போயிட்டு தாங்க இருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம பக்கத்தில் நெருங்கியாச்சு போல. என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொல்லிமலைக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும் போல. கொஞ்சம் பக்கத்துலனா கொஞ்சம் நான் நெருங்கிட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேங்க.
நம்ம கொல்லிமலை வந்துட்டோங்க. கொல்லிமலை நம்ம ரீச் பண்ணிட்டோம். இடையில வந்து பார்த்தீங்கன்னா நான் கேமரா ஸ்டார்ட் பண்ணியிருந்தேங்க. அந்த போர்டில் காமிச்சிருந்தேன். இப்போ கேமரா ரெக்கார்டே ஆகலை. என்ன என்ன ப்ராப்ளம் சத்தியமாக தெரிலங்க எனக்கு. எனக்கு மனசே உடஞ்சிருச்சு, என்னடா அப்படின்னு. சரி ஓகே, நம்ம என்னங்க பண்ணுறது, எடிட்டிங் பண்ணும்போது எல்லாமே தெரியுது. சரி அப்படியே நம்ம கொல்லிமலை வந்துட்டு அப்படியே மாசி பெரிய சுவாமி கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்டில் போகணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ லெஃப்டில் போய் ரெண்டாவது ரைட் எடுங்க அப்படின்னாங்க. இப்போ நம்ம மொதல் ரைட்டு நம்ம தாண்டி இருக்கோம். அப்படியே நம்ம அடுத்த ரைட்டு அப்படியே கட் பண்ணி உள்ளே போக வேண்டியதாங்க. உள்ளே போ போகும்போது ஏதாவது சுவாரஸ்யமான விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். சப்போஸ் எது இல்லைன்னா நான் உங்களுக்கு நான் கோயிலுக்கு போகிற வழியில நான் காமிக்கிறேன். இந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் மாதிரி இருக்குன்னு தான் சொன்னாங்க. அதாவது இந்த கோயிலே நல்லா ஒரு மேலே போகிற ட்ரெக்கிங் தான்ப்பா இருக்கும், நீங்கள் போங்கப்பா, நீங்கள் பண்ணி பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸாக தான்ப்பா இருக்கும் சொல்லி நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க நிறைய பேர். பார்ப்போங்க இது எப்படி இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி ஏதாவது ஊரில் கோயில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் எனக்கு இன்ஸ்டாவில் சொல்லுங்கள், லொக்கேஷனுக்கு அனுப்பிச்சி விடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மெயிலில் நீங்கள் அனுப்பிச்சிட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் கமெண்ட்ல நீங்கள் சொன்னாலும் சரி, கண்டிப்பாக அந்த ஒரு கோயிலுக்கும் சரி நான் கண்டிப்பாக நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேங்க. ஃபுல்லாகவே நான் சொன்ன மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். இது நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக கூட இருக்கட்டும். பட் ஏன்னா நம்ம யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா சப்ஸ்கிரைபர் சொல்ல போகிற கோயில் பிளேசஸை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் ஆன்மீக விஷயமா. ஓகேங்க, அப்படியே அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படின்னு நம்ம கீழே இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூ ரெண்டு மூணு மணி நேரம் கிட்ட அப்படியே மேலே அப்படியே வந்துக்கிட்டு தாங்க இருக்கோம். ஆனால் நல்லா இருக்குங்க லொக்கேஷன். நல்லா இருந்தாலுமே ஒரு நல்லா தான் இருக்குது. நான் உங்களுக்கு பக்கத்தில் கோயில் பக்கத்தில் போய் கண்டினியூ பண்ணுறேன். கோயில் பக்கத்தில் ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். நான் கோயில் பக்கத்தில் போய் கண்டினியூ பண்ணுறேங்க. ஓகே கேஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தாச்சு. பைக் வந்து கீழே பார்க்கிங் பண்ணிட்டோம். அப்படியே பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கோம். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரெக்கிங் மாதிரி தாங்க இருக்குது இந்த வழியே. இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிட்டு மைக் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆயிடுச்சு. அதனால தான் நான் பேசுறது எதுவுமே கேட்கல. நிறைய கண்டே நான் பேசியிருந்தேன், பட் எதுவுமே கேட்கல. இப்போ நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு மைக் ஆன் பண்ணிடுங்க, உங்களுக்கு நேச்சுரலாகவே அடுத்த உங்களுக்கு வாய்ஸ் வரப்போகுது. என்ன பண்ண போகிறேன்னு தெரிலங்க. அப்படியே போயிட்டு தான் இருக்கோம். நம்ம பின்னாடி வந்த வழியிலேருந்து அப்படியே முன்னாடி போயிட்டு தாங்க இருக்கோம்.
இங்கே பார்த்தீங்களா கைஸ், எப்படி போயிட்டு பார்த்தீங்களா?
அந்த வழி நீங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாறை பாறையாக இருக்குங்களா, இந்த வழி தாங்க நம்ம அப்படியே போயிட்டு இருந்தோம்.
ஓ
அந்த பாறை மலை ஏறி தாங்க அந்த கோயிலுக்கே போகணும். கண்டிப்பாக சொல்கிறீங்க, சக்தி வாய்ந்த கோயில்.
என்னடா இது?
இந்த கோயிலில் போய் வாழ்க்கையில் ஒரு நாள் வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும், பிடிக்கும். அப்படியே வாங்க, அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது நம்ம. அப்படியே பார்த்தீங்கன்னா என்ன போல இழுக்குது. வழியை கண்டுபிடிச்சி போதும் போது ஆயிடுச்சுங்க. ஏன் அப்படின்னா என்ன லொக்கேஷன் வியூ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் வரேன். அதாவது கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பேர் அருள்மிகு ஸ்ரீ மாசி பெரியசாமி கோயில். நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நான் வரேன். கண்டிப்பாக வந்தவங்க இது என்னென்ன இந்த கோயிலை சிறப்பு இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு வந்து என்ன கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொஞ்சம் தெரி கீழே விசாரித்தேன் நான். ஏன்னா திடீர்னு போட்ட பிளான்னு சரி ஒரு கொல்லிமலை போகலாம் அப்படின்னு. அங்கே போனதுக்கப்புறம் சொன்னாங்க இப்படி ஒரு கோயில் லொக்கேஷன் கூட இருக்கும், ட்ரெக்கிங் மாதிரி இருக்கும், நீங்கள் போங்க அப்படின்னாங்க. நம்ம யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டு. ஸோ அதுக்காக நம்ம வந்திருக்கோம். பாருங்க, நல்லா கல்லு கல்லாக தான் இருக்குது. இன்ன வரைக்கும் நான் கொல்லிமலை ஸ்டார்டிங்லேருந்து இன்ன வரைக்குங்க ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டவரே இல்லை. லொக்கேஷன் பாருங்களே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆனால் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரெக்கிங் மாதிரி சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியாக வந்தாலும் கண்டிப்பாக வாங்க. நம்ம வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் பார்த்துட்டு இந்த பிளேஸ் வாங்க. கண்டிப்பாக இன்னொரு வீடியோ நான் சொல்கிறேன் இந்த இடத்துக்கு எப்படி வரணும் என்ன பண்ண சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாங்கள் வர வழியில் எல்லா பக்கம் கயிறு கட்டியிருந்தாங்க. பட் இந்த இடத்துல கயிறு இல்லை. ஏன் அப்படின்னா பாதை வந்து மாறி போயிடுவோம் அப்படின்னு கயிறு கட்டியிருக்காங்க. பட் இந்த இடத்துல கயிறு இல்லை. ஒருவேளை அந்த இடத்துல காமிச்சிங்களே கேப்பாக இருந்தாலும் கயிறு அந்த இடத்துல தெரில. கொஞ்சம் இந்த இடத்துல கயிறு கட்டி விடுங்க, அப்போதான் யாரும் பாதை மாற மாட்டாங்க. இன்னொன்று நம்ம நிறைய ஸ்லிப் ஆனாலும் கீழே விழுந்து போக வாய்ப்பு இருக்குது, பார்த்து தான் வரணும். உட்கார இடம் போல். ஸோ பெல் சவுண்ட் கேட்குது. உங்களை எதுவுமே கேட்டதா மைக்கில் சத்தியமாக தெரில. பெல் சவுண்ட் கேட்குது. இங்கேயும் வழி போகுது. நம்ம வந்த வழி, பட் இங்கே ஒரு வழி வருது தெரியல. இன்ன வரையும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வேல் இருக்கு பாருங்க. வேல் இருக்கு, கீழே அடுக்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வீடு கட்டுற கல் இந்த மாதிரி போல். இன்னும் இதாங்க வாழ்க்கை என்ன தெரியுங்களா, இவ்வளோ தூரம் நம்ம கடந்து வந்தோம், இவ்வளோ தூரம் நம்ம ஏற்றத்தில் பயணம் செஞ்சோம், கஷ்டமாக இருந்துச்சு. அதே ஏற்ற ஏறினதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு நம்ம வேல் இருக்கு, அதே இறக்கத்தில் பாருங்க நம்ம இன்ன வரையும் செங்குத்து நின்னோம், அந்த சைடு ஏற்றம், இந்த சைடு இறக்கம். அப்படி இருக்கும்போது வாழ்க்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கஷ்டமாக இருக்கும். அந்த விஷயம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பாதை இருந்தாலும் உங்களுக்கு அடுத்தது ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்துக்கு கஷ்டப்படலாம், இந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு. பட் அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டத்தில் என்னதான் இருந்தாலும் அதை நம்ம விடாமுயற்சியாக பண்ணோம்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் ஈஸியாக உட்காரலாம். பாருங்க கீழே எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குங்க. ஆனால் இடம் இடம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒருத்தான இடம் தான். இன்னொன்றுங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே பெல் சவுண்ட் கேட்குன்னு நினைக்கிறேன். நம்ம கோயில் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். ஒரு எத்தனை கிலோமீட்டர் தாண்டி இருப்பீங்கன்னா ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் கிட்ட நாங்கள் ஏற்றத்தை வந்தோம். இப்போ ஒரு ஐநூறு மீட்ரு எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு பெண்ட் இருக்குது தெரியுங்களா, அந்த பெண்டு தாண்டி லெஃப்ட் வளைஞ்சோடனே கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கோயில் ஏன்னா பெல் சவுண்ட் தான் கேட்குது, இந்த இடத்துல கரெக்டாக கேட்குது. இங்கே தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினொன்னே ஹால் கரெக்டாக ஆகுது. நான் தெரியல, திடீர்னு டைம் தெரிய மாட்டேங்குது. ஸோ ஸோ ஆனால் இடம் சூப்பராக இருக்குங்க கண்டிப்பாக. ஆனால் நம்ம ட்ரெக்கிங் பண்ண வந்த மாதிரி இருக்குது இந்த இடம். அதை ஒன்றும் இல்லைங்க, நான் கொல்லிமலை வந்தோம். கொல்லிமலை வந்து என்ன சொன்னோம் அப்படின்னா, சரி ஓகே நம்ம கொல்லிமலை போகணும் டீம் ட்ரிப் பண்ணோம். ஏன்னா ட்ரிப்பு நம்ம போய் ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லும்போது கொல்லிமலை வந்துட்டு இங்கே பக்கத்தில் எங்கே நல்லா இருக்குங்களா இந்த கோயில் சொன்னால் ட்ரெக்கிங்காகவும் இருக்கும், நல்லா இருக்கும்ப்பா, ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னாங்க. சரி அப்படியே வந்துட்டோம். நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன் என்ன பண்ணணும்னு.
கைஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா வியூவை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக பார்த்தீங்களா வியூ.
லொக்கேஷன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க, சரியான வியூ.
அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ரெண்டு மலைகளும் அப்படியே சேர்ந்து அப்படியே பக்கத்துலேயே ஒரு சின்ன கிராமம் மாதிரி அமைஞ்சிருக்கு.
அப்பா
சத்தியமாக சொல்கிறேங்க, வியூ சூப்பராக இருக்குங்க. அப்படியே நம்ம கோயில் பக்கத்தில் வந்துட்டோம்.
வந்துட்டோம் போலங்க.
நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பெல் சவுண்ட்லாம் கேட்டுன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம கோயில் அப்படியே ஏறி அப்படியே லெஃப்ட் தான் கோயில் தாங்க. அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வர வேண்டியது தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எல்லா கோயில்லையுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி காமிக்க கூடாது.
அப்பா
நம்ம லீகலாக சாமி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா கவர் பண்ணக்கூடாது.
நம்மளே இப்படி பார்த்தாங்க.
நான் உங்களுக்கு கோயிலை ஃபுல்லாகவே சுற்றி காமிக்கிறேன். பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாமி வந்து நான் காமிக்க முடியுமா செய்யுமான்னு தெரியலங்க.
நீங்கள் எல்லாம் கவர் பண்ண நான் என்னோட பண்ணுறேன், நீ
அப்படி இருந்தாலுமே சாமியோட ஆசீர்வாதம் எல்லாருமே கிடைக்கட்டும். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இதாங்க பார்த்தீங்கன்னா கோயில். அப்படியே இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லுவாங்க, நினச்ச நேரத்துக்கு இந்த கோயிலுக்கு போக முடியும். அதாவது இந்த கோயில் மலை மேலே கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் ட்ரெக்கிங் மாதிரி கொஞ்சம் உள்ளே போகணும். ஒரு எப்படியோ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் நடக்கணும் பாறை மேலே.
போர்டை காமிடா, அதான் மெயின்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம அப்படியே வந்தோம்னா அப்படியே இந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே போட்டிருக்காங்க பாருங்க, அருள்மிகு மாசி பெரியண்ண சுவாமி திருக்கோயில் அப்படின்னு போட்டிருக்காங்களா.
அப்புறம் இப்போ எப்படி வீடியோ கட் பண்ணேன், வீடியோ கட் பண்ணி அங்கே
அப்படியே உள்ளுக்குள்ளே போக வேண்டியதாங்க.
எங்க உள்ள எடுக்க விட மாட்டேன்டா.
அப்படியே உள்ளுக்குள்ளே போனோம்னா கருப்புசாமி தான் இருக்கார். அப்படியே உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியுதுங்களா, அது நம்ம கருப்புசாமி தான் இருக்கார். அப்படியே நம்ம எல்லாரும் போகிற மாதிரி போகலாம்.
இங்கிட்டு வாடே.
அப்படியே போகும்போது இன்னொன்று கவனிச்சு பார்த்தேன், எல்லாருமே இந்த போகும்போது இந்த பெல் அடிச்சுட்டு போனாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் பெல் அப்படியே அடிச்சுட்டு அப்படியே போயிட்டுருக்கோங்க. அந்த காமிக்கிறேன் பார்த்தீங்களா, நின்றுட்டுருக்காங்களா, அது பக்கத்தில் தான் கோயில் நம்ம அமைஞ்சிருக்கு. அப்படியே அப்படியே அவங்க கம்பி வேலி போட்டிருக்காலே அப்படியே நம்ம போயிட்டே இருந்தோம்னா அப்படியே நம்ம கோயில் பக்கத்துல ரீச் ஆயிடலாம். அப்படியே நம்ம கோயில்கிட்ட போயிட்டு தாங்க இருக்கோம். இதுக்கு முன்னா இதுக்கு பின்னாடி முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பசாமி சின்னதாக அமைஞ்சிருக்காரு. இதை நம்ம வந்த வழிங்க அது. அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இங்கே ஒரு பெல்லு தெரியுது பார்த்தீங்களா? இங்கேயும் நம்ம நிறைய பேர் பெல்லு அடித்தாங்க. அப்படியே நம்மளும் வெளில ஒரு பெல்லை தட்டி தட்டி விட வேண்டியதாங்க. தட்டி விட்டு அப்படியே நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான்.
எதுவும் சொல்கிறேன்.
இதாங்க கோயில். அதே மாதிரி நான் இன்னொரு விஷயம் கவனிச்சேங்க. பின்னாடி நம்ம வரும்போதுங்க நான் என்ன கவனிச்சேன் அப்படின்னா, அந்த விஷயத்துல, அதாவது ஐ மீன் அந்த ஒரு மரம் இருந்துச்சுங்க. அந்த மரத்துல நம்ம காசு எல்லாமே சொருகி வச்சிருந்தாங்க. அந்த மரத்து பக்கத்துல தான் நிறைய பேர் காசு, விசிட்டிங் கார்டு அந்த மாதிரி. இது ஏன்னா ஒரு ஐதீகமா, என்ன ஐதீகம் பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம காசு விசிட்டிங் கார்டு நம்ம சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் சொல்லி ஒரு ஐதீகம் இருக்காங்க. சரி ஓகே, நம்மளும் சும்மா இருப்போமா, நம்மளும் ட்ரை பண்ணி தாங்க பார்த்தோம். அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்களா, அப்படின்னு நம்ம அந்த மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காசை வந்து ஒரு நம்ம நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு கடவுளுக்காக நம்மளும் காசு எடுத்து நம்ம இது பண்ணணும். அப்படியே இது இது பண்ணிட்டு அப்படியே நம்ம முன்னாடி போய் கோயில போய் சாமி கும்பிட வேண்டியதாங்க.
ம் இல்லை, நான் வீடியோ தானே எடுக்கிறேன். கட் பண்ணி கட் பண்ணிட்டு ஃபுல்லாக எடுக்காத.
எவ்வளோ விசிட்டிங் கார்டு இருக்குது பார்த்தீங்களா? இது பக்கத்தில் ஓட் ஒரு சின்ன சின்ன ஓட்ட ஓட்டே தெரியுங்களா? அதை பற்றி எல்லாமே காசு தான் சொல்லி வச்சுருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு நம்ம மரத்தை வந்து கும்பிட்டு அப்படியே நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்மளும் ப்ரே பண்ணிட்டு அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கிறது தான்.
அமௌண்ட்டு இப்படி உள்ளே இது பண்ணுறதா? ம் சொருகுறானுங்க.
நீங்கள் கேட்கலாம், ஏன் ப்ரோ இப்போ நீங்கள் இதெல்லாம் காமிக்கிறீங்க லீகலா ப்ரோ அப்படின்னு கேட்கலாங்க.
சொருகுன மரம் போகுமா? அதான் இந்த இடத்துல பண்ணலாம்ல.
பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி தான் காமிக்கிறோம்.
எங்கே வந்து பண்ணலாம்.
அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெருசாக இது இல்லை.
ஆ அவ்வளோதான்.
நம்ம கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் கேமரா இருக்கக்கூடாது. நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே இன்னொன்று சொல்லுவாங்க, ஏன்னா அதனால் கமலில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் திட்டுவீங்க.
இங்கே ஏதோ ஒரு பக்கம் சொருகுடா. அந்த அந்த இதில் சொருகுடா. என்ன
என்னன்னா, ஏன் ப்ரோ இப்போ நீ கோயிலுக்குள்ளே போனால் கேமரா கட் பண்ணி தான் ஆகணுமான்னு? உண்மைதாங்க சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படி கட சாமி காட்டிட்டேன்னா சத்தியமாக சொல்கிறேங்க, ஆன்மீகத்தை ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க எல்லாம் நிறைய பேர் நம்ம வீடியோ பார்ப்பீங்க, கோயில் பக்தி இருக்கவங்களாம்.
ஒழுங்கா சொல்லு. யார் அந்த சந்து இருக்கு பாரு, இதில் சந்து இருக்கு பாருங்க.
அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க திட்டுவீங்க கமெண்டில், ஏய்யா இப்போ நீ படிச்சீங்க தானே, ஏன் ஏன் சாமி வந்து காமிக்கிறீங்க, கேமராவில் காமிக்கக்கூடாது, இதெல்லாம் ஃபோட்டோவே எடுக்கக்கூடாதுங்கிறாங்க, நீங்கள் வீடியோலேயே எடுத்து காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
நீ எப்படி எடுக்கிற?
அதனாலேயே பார்த்தீங்கன்னா நான் இது பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம அப்படியே பண்ணோம் பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே கோபுரம் தெரியுதுங்களா? இதுதான் நம்ம கோயில் முன்னாடி கோபுரம்.
ஸோ கைஸ், நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
அப்படியே வந்தோம்னா அப்படியே வியூவை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்தீங்கன்னா வியூ.
ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லாமே. ஸோ இன்னொன்று உங்ககிட்ட நான் சொல்ல மறந்துட்டேன். நான் இப்போ தான் பார்த்தேன், கிளம்பலாம்னு சொல்லி வெளியே வரும்போது தான் பார்த்தேன். என்னடா நம்ம தொங்கிட்டு இருக்கு.
அப்படியே கோழியை சோட வேர்ல குத்தி அப்படியே குத்தி அப்படியே விட்டுருக்காங்க. இப்போதான் நானே பார்த்தேன், என்னடா இது வியூ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் ஒரு வீடியோ தெரியும் நினைக்கிறேன். அப்படியே ரோட ஃபுல்லாவே அப்படிதான் பேசியிருக்கு. இந்த இந்த இடம் இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாலஞ்சு இது இருக்கு. அப்படியே அங்கிட்ட எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஆனால் வியூ நல்லா இருக்கு. இது எதனால சொல்லி நான் இன்னொரு வீட்டில் சொல்றேன் என்ன அதுன்னு. ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கு. நிறைய கோழி இருக்கு. அதோட வாடகை தான் ரொம்ப இருக்கு. வியூ பாருங்க, அதோட அழகா இருக்கு. இதே வீடியோ பாருங்களேன், வியூ சூப்பரா இருக்கு. இந்த இடத்துல நம்ம உட்காந்துருக்காங்க. ஸோ ஓகே, கிளம்பிட்டாங்க. நம்ம எல்லாமே இந்த கோழிலாம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சடங்குமே சொல்றாங்க. அதை நான் இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக சொல்றேன். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். இது என்னென்ன பண்ணணும், எங்கே போகணும், எங்கெங்கே போகணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. கீழே எல்லாம் ரத்தமாக இருக்குது, கோழி காவு கொடுத்துருக்காங்க போல. கிளம்பியாச்சு. அப்படியே நம்ம மெதுவாக அப்படியே கீழே கிளம்ப வேண்டியதான், அப்படியே போக வேண்டியதுதான். மேலே ஏறது கஷ்டமாக இருந்துச்சு, பட் கீழே கீழே வந்து நல்லா இருக்கும். அப்படியே ஒரு மீ முன்னாடி காட்டுறேன். கோயில் கிளம்பும்போது அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போகிறோம். திரும்பி நினைக்கிறேன் கோழியாக தான் இருக்கு.
நான் வரும்போது தானடா எடுத்துட்டு வந்தேன்.
இப்போதாங்க பார்த்தோம். அப்போ அந்த அந்த இடம் தெரியுது பார்த்தீங்களா? கை நீட்டு பார்த்தீங்களா? என் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த இடத்துல தாங்க நம்ம பைக் நிப்பாட்டி இருக்கோம். அதான் பார்த்தோன்னா கீழே அங்கே தான் நிப்பாட்டி அந்த கடைங்களாம் இருக்குது, அதான் நிப்பாட்டி இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வழியை நம்ம வந்தோம். அப்படியே நம்ம இந்த வழியை இறங்க போகிறோம். அவ்வளோ தூரம் நம்ம போகணும். அதாவது இப்படி வழி இப்படி வந்து இந்த சைடு இப்படி இறங்கி அந்த இடத்துக்கு நம்ம போகணும். அதான் ரோடு. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஓடு எல்லாமே.
இந்த வீடியோ எப்படி இருக்கும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் மென்ஷன் போட்டு போங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்து பெல் பட்டன் இருக்கும், அது மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு போய் உங்களுக்கு இந்த கோயில் நீங்கள் போயிருக்கீங்க, ஏதாவது ஒன்று நடந்திருக்குன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு போங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். அதுலேருந்து உங்கள் வீடு நான் உங்கள் மணி. ஜெய் ஹிந்த்.